உலகில் வாழும் தமிழ் பேசும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 170வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 171வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம், வெற்றிக்காக அவலம் கூட ஏக்கமுறும் நிலையை கண்ட விசுவாமித்திர முனிவர் சிவவில்லை வளைக்குமாறு ஆணையிடும் நோக்கில் ராமனிடம் பேசுதல். பாடல் எண் 171. அவலமதும் ஏங்கிடவே அதனாலே உண்டான கவலையினால் நம்பிக்கை காணாமல் திண்டாடி சவமென அச்சபையாகும் சங்கடத்தை கண்டு ஆடி உவமையில்லா உயர்முனியே உரைத்தாரே பண்பாடி. இது அந்த 171வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அவலமதும் ஏங்கிடவே அதனாலே உண்டான கவலையினால் நம்பிக்கை காணாமல் திண்டாடி என்ற இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை காண்போம். அவலம் கூட அங்கே வெற்றிக்கான ஏக்கத்துடன் பேசிய அந்த துன்பமான நிலையில் அத்துன்பத்தால் உள்ள கவலை மிகவும் அதிகமாக அங்கே அனைவருக்கும் உண்டானது. அவ்வாறு உருவாகி அதிகரித்த உள்ள கவலையினால் அவர்கள் கொண்ட தன்னம்பிக்கை யாவும் தகர்ந்தே போயின. சவமென அச்சபையாகும் சங்கடத்தை கண்டு ஆடி, அவ்வாறாக அங்கே அவர்களின் தன்னம்பிக்கையும் கூட தகர்ந்து போன காரணத்தால் அந்த விழா மண்டபத்தின் சபை யாவுமே திண்டாடி போனது. அவ்வாறான திண்டாட்டம் காரணமாக அந்த சபையுமே செயல் இழந்து போய் சவம் என ஆகி போன சங்கடமான அந்த துன்பத்தை கண்டு மனம் ஆடி போதல் என்னும் அதிரும் நிலைக்கு தள்ளப்பட்டவரான உவமையில்லா உயர் முனியே உரைத்தாரே பண்பாடி. தனக்கு ஈடு என்று சொல்லக்கூடிய வண்ணம் உவமை எதுவும் இல்லாத இறைவன் போன்ற உயர்ந்த நிலையுடைய முனிவராகிய விசுவாமித்திரரும் தனது பண் என்னும் இசை போன்ற சொற்களை தனது வாய் திறந்து ராமனை நோக்கி பேசினார். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 172வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.